Batalanda commission தொடர்பாக அங்கு என்ன நடந்தது என்று தேடிக்கொண்டிருக்கிற நிலையிலே நாங்கள் கேட்கின்றோம், அம்பேபுஸ்ஸ அந்த புனர்வாழ்வு முகாமிலே என்ன நடந்தது?
கடந்த அரசாங்கத்தால் நான் நிறைய பாதிக்கப்பட்டுட்டேன். பாதிக்கப்பட்டு எனக்கு மூன்று பிள்ளைகளும் இல்லாத, ஒன்று திருவண்ணாமலை சேர்த்தவர், ரெண்டு முல்லை வாய்க்காலில், மற்ற மகனுங்க என்றே தெரியாது. அம்பேபூசாவில் இருந்த தடயமெல்லாம் முழுக்க என்னட்ட ஆதாரம் இருக்குது. முழு ஆதாரத்தோடையும் இந்த ஜனாதிபதிகிட்ட நான் முழுக்க நம்பிக்கொண்டே கொடுக்குறதுக்கு அங்கிருந்து வந்திருக்கிறேன். இவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன். அவர்கிட்ட இந்த அரசாங்கம் வந்த பிறகு நான் வந்திருக்கிறேன். இவர் எனக்கு பிடிக்கும். எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதை செய்வார். எங்களோட வலி வேதனையெல்லாம் உணர்ந்து கொண்டு வரைக்கே சொல்லிக்கொண்டு வந்தவர். இந்த வலி வேதனையெல்லாம் எனக்கும் தெரியுமெண்டு அதே இடத்துல எங்களோட மனதையும் அவர் புரிஞ்சு கொள்வார் என்ற நம்பிக்கையோடு வந்து தான் இது நாங்கள்.
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
என் பேர் பாலேந்திரன் ஜெயக்குமாரி. நான் மூன்று பிள்ளைகளையும் தள்ளி ரெண்டு பிள்ளைகள் இறந்துட்டார்கள். ஒரு பிள்ளையை காண இல்லைன்னு சொல்லி நான் தேடி எல்லா இடமும் தள்ளி எல்லா இடமும் அறிவித்து எனக்கு இன்று வரைக்கும் எந்த வித பதிலும் கிடைக்கவில்லை. நாங்கள் ஐநா ஊடாகவும் எங்களோட போராட்டத்தை செய்து என்னையெல்லாம் தெரியப்படுத்தினா இந்த பிள்ளையை காண இல்லைன்னு சொல்லி இந்த ஜனாதிபதி வந்த பிறகு மாற்றத்தில் இவர் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு ஒன்று செய்து தரணுமென்றதுக்காக நான் இன்றைக்கு அவரிடம் வந்து இந்த பிள்ளைகள் ஆவணத்தை முழுக்க ஒப்படைக்க வந்திருக்கிறேன். எனக்கு இதுக்கு நீதியை ஒன்று பெற்று தரணுமென்றதுக்காக. காணாமல் போன பிள்ளை அம்பே பூசாவில் இருந்திருக்கிறார். நான் அந்த பிள்ளை இல்லையென்று தான் இருந்தேன். நான் அம்பே பூசாவில் இருந்த தடயமெல்லாம் முழுக்க என்னட்ட ஆதாரம் இருக்குது. முழு ஆதாரத்தோடையும் இந்த ஜனாதிபதிகிட்ட நான் முழுக்க நம்பிக்கொண்டே கொடுக்குறதுக்கு அங்கிருந்து வந்திருக்கிறேன். இவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன். அவர்கிட்ட என் குறைகளை சொல்லி ஏற்கனவே நான் இந்த போன கடந்த அரசாங்கத்தால் நான் நிறைய பாதிக்கப்பட்டுட்டேன். பாதிக்கப்பட்டு எனக்கு மூன்று பிள்ளைகளும் இல்லாத, ஒன்று திருவண்ணாமலை சேர்த்தவர், ரெண்டு முல்லை வாய்க்காலில், மற்ற மகனுங்க என்றே தெரியாது. இன்றைக்கு இந்த பிள்ளை இருக்கிற பிள்ளைக்கு நீதி இருக்குது, இருக்கா இல்லையா என்ற முடிவு இத்தனை வருஷம் நாங்களும் கொஞ்சம் காலம்தான் வாழ போகிறோம். இன்றைக்கு நீண்ட காலம் இருக்க போகிறதும் இல்லை. அதுக்கிடையில் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவை இந்த ஜனாதிபதி எடுத்து தருவார் என்று நம்பித்தான் இன்றைக்கு நான் இதில் இறங்கியிருக்கிறேன். அவருக்கு இதை கொடுத்து அவரை இன்னும் இந்த இது மூலமாக நான் இந்த நன்மை ஒன்றை பெற்றுக்கொள்வேன் என்ற அடிப்படை காரணத்தில் தான் நான் வந்திருக்கிறேன் இன்றைக்கு.
சரி, மகனுடைய பெயர், அவர் எந்த வருடம் காணாமல் போனார், எங்க வச்சு காணாமல் போனார், அந்த விவரங்களை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
ஓ ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்த கால பகுதியில் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒன்பதாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் அஞ்சாம் தேதி அதுக்குள்ளே நின்றவர். நாலாம் மாதம் நாலாம் மாதம் நின்றவர். பதினெட்டாம் தேதி சனங்களோட சனமாக கதைச்சு கொண்டு அம்மா என்ன தேடி கொண்டிருந்தவர். மூன்று லட்சம் சனத்துக்குள்ளே இந்த மகன் விடுபட்டவர். விடுபட்டவர் இன்று வரைக்கும் எங்கே எப்படி எங்கே போனவர் என்றது யார், நானும் அவரை தேடுறேன், அவரும் என்ன தேடுறார், இன்று வரைக்கும் தொடர்பே இல்லை. ஆனால் அவர் இல்லையென்ற முடிவை தான் நான் எடுத்தேன். நான் இப்போ இந்த கற்ற பாடங்களுக்கு பரிந்துரை புத்தகத்திலேயும் இருக்குது. அவன் அரசாங்கம் வெளிவிட்ட எல்லா அரசு புத்தகத்தில் அரசாங்கம் வெளியிட்டதில் நாற்பத்தோராவது பக்கத்தில் இந்த மகன் இருக்கிறார். அதோட அம்பே பூசாவில் இருக்கிற இதுவும் இருக்குது. அப்போ இவ்வளோ காலப்பகுதி நான் தேடி நான் அலையாத இடமே இல்லை. இதை தேடி நான் ஒரு வருஷம் பூசா சிறைச்சாலையில் அடப்பட்டும் இருந்தேன். நான் நான் சரியாக பாதிக்கப்பட்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு நீதியை இந்த ஜனாதிபதி எடுத்து தருவார் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன். நாங்கள் இவ்வளவு காலமும் உலக நாடை நம்பித்தான் இருந்து எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து தருவாங்க தருவாங்கன்னு இருந்தோம். எத்தனையோ தலைமுறை வந்து மாறிட்டுது. இந்த ஜனாதிபதியை நம்பி அவருக்கு எங்களோட வலி வேதனை தெரியும்.
பிறகு அங்க போயிட்டு பார்த்தீங்களா, தேடுனீங்களா? அப்படி?
எனக்கு அவ்வளோதுக்கு போகிற அவ்வளோ தூரம் போகிற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை, சரியான கஷ்டம். அதை விட்டு நான் எல்லா இடமும் அறிவிச்சிருக்கிறேன்.
ஆ.
ஓ எல்லா இடமும் இந்த ஃபோட்டோ கொண்டே காட்டி எல்லா இடமும் கதைச்சி அறிவித்து எனக்கு இதில் முடிவு எடுத்து தாங்கன்னு சொல்லி கேட்டுருக்கேன். கடைசி கட்டம் ஜனாதிபதி செயலத்துக்கு இன்றைக்கு வந்திருக்கிறேன் நான்.
இப்போ இதுக்கு முதல் ஜனாதிபதி செயலகத்துக்கு நாடினீங்களா நீங்க? இதுக்கு முதல் அரசாங்கம் இல்லை.
இல்லை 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 இப்போ இந்த முறை தான் இந்த அரசாங்கம் வந்த பிறகு நான் வந்திருக்கிறேன். இவர் எனக்கு பிடிக்கும், எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதை செய்வார். எங்களோட வலி வேதனையெல்லாம் உணர்ந்து கொண்டு வரைக்கே சொல்லி கொண்டு வந்தவர். இந்த வலி வேதனையெல்லாம் எனக்கும் தெரியுமெண்டு அதே இடத்துல எங்களோட மனதையும் அவர் புரிஞ்சு கொள்வார் என்ற நம்பிக்கையோடு வந்து தான் இதை நான் கொடுக்க வந்திருக்கிறேன்.
அந்த.
பாலேந்திரன் ஜெயக்குமாரி தன்னுடைய மகன் தொடர்பாக புகார் அளிப்பதற்காக ஜனாதிபதி செயலகத்துக்கு இங்கு வந்திருக்கின்றார். ஆனால் அந்த மகன் அம்பேபுஸ்ஸ முகாமிலே அரசாங்கத்தால் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட ஒருவர் மீண்டும் சமூகமயமாக்கப்பட வேண்டும். எனவே புனர்வாழ்வு என்பது சமூகமயமாக்கலுக்காக வேண்டி. எனவே இவர்கள் புனர்வாழ்வளித்த அந்த முகாமிலே ஜெயக்குமாரி அம்மாவுடைய மகன் அங்கே புனர்வாழ்வுக்குட்பட்டிருக்கின்றார். ஆனால் அவர் சமூகமயமாக்கப்படவில்லை, பெற்றோரிடம் கையளிக்கப்படவில்லை என்றால் இவருக்கு என்ன நடந்தது? பலர் கூறுகின்றார்கள், இவர்களை புனர்வாழ்வு கொண்டு போய் கொலை செய்து விட்டார் என்று கூறுகின்றார்கள். நாங்கள் கேட்கின்றோம், எங்களுடைய மகனை நீங்கள் கொலை செய்தீர்களா அல்லது உயிரோடு எங்காவது அனுப்பிவிட்டீர்களா வேறு நாடுகளுக்கு? உங்களுடைய தேவைகளுக்கு அவரை பதுக்கி வைத்திருக்கின்றீர்களா? எனவே இந்த மகனை போன்று பல்லாயிரக்கணக்கானோர் காணாமல் போயிருக்கின்றார்கள். இவர்களுக்கு நீதி கிட்டவில்லை. நாங்கள் ஜெனீவா வரை சென்றிருக்கின்றோம், அங்கும் நீதி கிட்டாத நிலையிலே இப்போது Batalanda கொமிஷன் தொடர்பாக அங்கு என்ன நடந்தது என்று தேடிக்கொண்டிருக்கிற நிலையிலே நாங்கள் கேட்கின்றோம், அம்பேச அம்பேபுச அந்த புனர்வாழ்வு முகாமிலே என்ன நடந்தது? எங்களுடைய மகன் அங்கே இருந்திருக்கின்றார், அதற்கான சான்றுகள் இருக்கின்றன. எல்எல்ஆர்சி ரிப்போர்ட்டில் கூட இந்த புனர்வாழ்வு சம்பந்தமாக படம் இருக்கின்றது, அதிலே என்னுடைய மகனும் இருக்கின்றார். எனவே இந்த மகன் எங்கே இருக்கின்றார் என்பதை தேடி அறிய வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு. பட்டலந்தையிலே நடந்தது என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு எண்பத்தொன்பதில் நடந்தது என்ன என்று தேடுகின்றவர்கள் தமிழ் மக்களுக்கும் நீதி செய்ய வேண்டும். அதுதான் நாட்டின் நீதியாக இருக்கும். இல்லை என்றால் ஓர் இனத்துக்கான ஒரு சமயத்துக்கான நீதியாக இருக்கும் என்றால் இந்த அரசினை நாங்கள் நம்பப் போவதில்லை. எனவே தற்போது நாங்கள் நாங்கள் கூறுகின்றோம், சாட்சியோடு வந்திருக்கின்றோம். உடனடியாக இந்த அடுத்த தேர்தல் வருவதற்கு முன்பதாக இந்த மகனுடைய நிலை என்ன என்பது தொடர்பாக எங்களுக்கு அறிவிக்க வேண்டும் அனுரகுமார ஆட்சியாளர்கள்.